Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இலங்கைக்கு சென்றது உண்மை, அங்கு துப்பாக்கி பயிற்சி எடுத்தது உண்மை, அவருக்கு விருந்தோம்பல் கொடுத்தது அனைத்துமே உண்மை அப்படின்னு சொல்லி தமிழீழ அரசியல் துறை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. சீமான் மீதான ஒட்டுமொத்த விமர்சனத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது குறித்து நாம் அந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களினுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் அவர்கள் சமீபத்தில் தனியார் ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டிகளில் சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்களை மிக மிக குறைந்த நேரம் தான் சந்திச்சாரு. அவர் வந்து இப்போ பயிற்சி எடுக்கலை, அங்கு அவருக்கு ஆமைக்கறி சமைத்து கொடுக்கப்படவில்லை இப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை சீமான் அவர்கள் மீது சொல்றாரு, அவதூறாக சொல்றாரு. ஸோ அது வந்து சமூக வலைதளங்களில் பற்றி எரியுது. பார்த்தீங்களா, சீமான் அவர்கள் வந்து பொய் சொல்லி தமிழ் தேசியத்துக்கு அதிகப்படியான இளைஞர்களை உள்ள கூட்டிகிட்டு வந்திருக்காரு, இவருக்கும் பிரபாகருக்கும் சம்பந்தம் கிடையாது, இவர் சொன்னதெல்லாம் பொய் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்களை எதிர்த்தரப்பினர் வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களை பரப்பி வந்தாங்க. சீமான் அவர்கள் வந்து வெளிப்படையாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, என்னால் அதை நிரூபிக்க முடியும், ஆனால் அதை நான் நிரூபிக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரும் கடந்து போயிட்டாரு. ஆனால் இதெல்லாம் வந்து வெளியிருந்து பார்த்து கொண்டிருந்த தமிழீழ அரசியல் துறையை சார்ந்த பொறுப்பாளர்கள் நல்லையா மற்றும் அசோகா ஆகிய இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட்டே வந்து வெளியிட்டாங்க. சீமான் அவர்கள் இலங்கைக்கு வந்தது உண்மை, எங்களோடு போர் பயிற்சி எடுத்தது உண்மை, மேலும் அவருக்கு சிறந்த முறையில் விருந்தோம்பலும் வழங்கப்பட்டது, அதுவும் உண்மைதான். நாங்கள் அது குறித்த ஆதாரங்களையும் வெளியிட முடியும், அதில் சம்பந்தப்பட்ட நபர்களை எங்களால் பேச வைக்கவும் முடியும், தேவைப்பட்டால் அதை நாங்கள் செய்வோம்னு சொல்லி எதிர்த்தரப்பினருடைய வாயெல்லாம் மொத்தமாக மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பிரச்சனைக்கே ஒட்டுமொத்த காரணமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு செமையான பதிலடியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன விஷயம் அப்படின்னா, இதுக்கு மேலே அவர்கள் ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை நாங்கள் வந்து ஆதாரத்தோட நாங்கள் அம்பலப்படுத்த முடியும் உங்களை அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் தான் அது. ஸோ இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு இது ஒரு நிரந்தரமான ஒரு முற்றுப்புள்ளி அமையும் அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். இந்த பிரச்சனை வந்து எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்களோடு எடுக்கப்பட்ட புகைப்படத்தை வந்து பகிர்ந்து, இந்த புகைப்படம் நான் தான் எடிட் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் இயக்குனர் ஒருத்தர் வந்து அந்த பதிவு ஒன்று போடுறாங்க. ஸோ இதை பார்த்த உடனே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புகைப்படமே வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து போலியானது அப்படின்னா சீமான் அவர்கள் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து போலியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் பதிவு பண்ணப்பட்டது. ஸோ இப்போ என்ன கூடுதல் இன்னொரு தகவலும் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அந்த புகைப்படமும் உண்மைதான் அப்படிங்கிற தகவலும் நமக்கு தெரிய வந்திருக்கு. மாரிதாஸ் அவர்கள் அவருடைய குழு மூலமாக இந்த புகைப்படத்தை வந்து ஃபாரன்சிக் லேபுக்கு வந்து அனுப்பி அவர்கள் இந்த புகைப்படத்தை ஆய்வு பண்ணியதில் இந்த புகைப்படம் வந்து உண்மையானது அப்படிங்கிறதும் அவர்களுக்கு அந்த முடிவில் தெரிய வந்திருக்கு. மேலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் பல்வேறு தளங்கள்லையுமே ஒரு புகைப்படம் எடிட் செய்யப்பட்டதா இல்லை உண்மையானவே அது வந்து எடுக்கப்பட்டதா அப்படிங்கிறத நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட தளங்கள்லையும் போயிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் இந்த புகைப்படத்தை செக் பண்ணி பார்க்கும்பொழுது இதனுடைய உண்மைத்தன்மையை உறுதி செய்யப்பட்டது. ஸோ இப்படியாக லேப்லையும் டெஸ்ட் பண்ணியாச்சு, இன்டர்நெட்லையும் டெஸ்ட் பண்ணியாச்சு, இந்த புகைப்படம் உண்மை அப்படிங்கிறது இப்போ வந்து வெளியாயிருக்கு. அப்போ ஒரு உண்மையான புகைப்படத்தை வந்து எடிட் பண்ண புகைப்படம் அப்படின்னு சொல்ல வேண்டிய காரணம் என்ன வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வந்து இந்த புகை அவருக்கு பின்னாடி ஒரு பெரியார் அமைப்புகள் இல்லை திமுக வந்து இருக்கலாம் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சின்னு குற்றம் சாட்டுறாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை இப்போ ஏன் வந்து சீமானுக்கு எதிராக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ரொம்ப உற்று நோக்க வேண்டியிருக்கு. அதற்கான காரணம் என்னவாக சொல்லப்படுது அப்படின்னா, சீமான் அவர்கள் சமீப காலங்களில் மிக மிக அழுத்தமாக துணிச்சலாக பெரியாருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் கிட்டத்தட்ட நம்ம அன்னைக்கே பார்த்துருப்போம், அவர் மீது எண்பது வழக்குகளுக்கும் மேலே பதிவு பண்ணப்பட்டிருக்கு. பெரியார் தமிழினத்திற்கு எதிரி அப்படிங்கிற நிலைப்பாட்டை சீமான் அவர்கள் ரொம்ப உறுதியாக எடுத்துட்டாங்க. தமிழை வந்து மிகவும் இழித்து பேசியவர் வந்து நிச்சயமாக எங்களுக்கு தலைவராக இருக்க தகுதி கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கருத்தையும் ஆணித்தனமாக பதிவு பண்ணிட்டாரு. ஸோ இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பெரியாரை ஒரு பிம்பமாக கட்டமைத்து அரசியல் செய்யக்கூடிய கட்சியாக திமுக இருந்தாலும் திராவிடர் கழகம், திராவிட பேரவை அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான பெரியார் அமைப்புகளும் இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் எல்லாம் ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து சமீபத்தில் சீமான் அவர்களுடைய வீட்டை வந்து நாங்கள் முற்றுகையிட போகிறோம், மூவாயிரம் பேர் நாங்கள் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர்கள் வந்து போய் வீட்டுக்கிட்ட போகாமல் பக்கத்தில் வேற ஒரு காம்ப்ளெக்ஸை வந்து முற்றுகையிட்ட சம்பவங்களை நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இப்படியாக இந்த பிரச்சனையை வந்து இந்த அளவுக்கு பெரிய பூதாகரமாக வெடிப்பதற்கான காரணமும் சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசிய அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் தான். இதில் வந்து இன்னுமே இந்த பிரச்சனைக்கான அழுத்தத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய வகையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேற இந்த காலகட்டத்தில் கரெக்டாக வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போதே காங்கிரசினர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக முழக்கமிட்டு அங்கே அங்கே பிரச்சாரம் செய்ய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி போர்க்கொடி தூக்கி நம்மளால் பார்க்க முடிந்தது. அங்கே இருந்தது என்னமோ ஐந்து நபர்கள் ஆறு நபர்கள் தான் இருந்தாலும் அவர்களினுடைய தரப்பிலிருந்து அவர்கள் ஒரு எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். ஸோ இப்படியாகத்தான் நாம் தமிழர் கட்சியானது களத்தில் ஒரு பரபரப்பான சூழலே இருக்குது. அரசியல் களத்தில் எப்படியாச்சும் ஒரு பேசு பொருளாக இருக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான விஷயம். எதிர்த்தரப்பிலிருந்து உங்கள் மீது விமர்சனம் வைத்தாலும் உங்களுக்கு அது வந்து சாதகமான சூழலாக தான் அமையும் அரசியலை பொறுத்தளவில். ஏன்னா மக்கள்கிட்ட இப்படி ஒரு அரசியல்வாதி ஒருத்தங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க, இப்போ ஆக்டிவ் பொலிட்டிஷியன் சொல்லுவாங்க. இப்போ நம்ம விஜய் அவர்களை குறித்து வைக்கக்கூடிய பெரிய விமர்சனமே அவர் வந்து ஃபீல்ட்லேயே இருக்க மாட்டாருங்க, ஒரு பிரச்சனைனா வெளியே வரமாட்டாரு, களத்துக்கே வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இருக்கும். அதே மாதிரி சீமான் அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா அவரினுடைய அறிக்கைகளாக இருக்கட்டும், அறிக்கைகள் அப்படிங்கிறது அனைத்து பிரச்சனைக்குமே சீமான் அவர்கள்ட்ட வந்துடும். அறிக்கையும் தாண்டி முக்கியமான பிரச்சனைகளுக்கெல்லாம் களத்திலேயே சென்று போராடுறது அப்படிங்கிறதும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பாணியாகவே அவர்கள் வந்து வைத்திருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது தான் நாம் தமிழர் கட்சி மக்களிடையே ஒரு நன்மதிப்பை வந்து பெறுது. மேலுமே வந்து இது மாதிரியான பேசுபொருள், நாம் தமிழர் கட்சி குறித்தான அந்த பேச்சுகள் ஊடகங்களை எழும் பொழுது மக்களுக்கும் நாம் தமிழர் கட்சி குறித்த ஒரு விழிப்புணர்வு போய் சேருது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சமூக வலைதளங்கள் மூலமாகவே பெருமளவு வளர்ந்த நாம் தமிழர் கட்சியானது இப்போ சேட்டலைட் மீடியா மூலமாகவும் மக்கள்கிட்ட அதிகமாக சென்று சேருது அப்படிங்கிறத நம்மளால உணர்ந்து கொள்ள முடியுது. ஸோ அதனுடைய விளைவு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்று பெரிய பெரிய அமைப்புகள் நேரடியாக சீமான் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்றதா இருக்கட்டும், சீமான் அவர்களை நேரடியாக நாங்கள் வீட்டை முற்றுகையிடும் சொல்லிட்டு திரண்டு வர்றதா இருக்கட்டும், இவர்கள்லாம் ஒரு காலத்துல வந்து சீமான் அவர்கள்லாம் நமக்கு ஒரு ஆளே கிடையாது, எதிரியே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இன்று சீமானை எதிர்ப்பதே எங்களுடைய வேலை அப்படின்னு களமிறங்கியிருக்காங்க அப்படின்னா இது இதுவே நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஒரு அசுர வளர்ச்சியை தான் காட்டுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல கூடுதலா நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். ஸ்டாலின் அவர்கள், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்துல பெரியார் அவர்களை இகழ்ந்து பேசுபவர்கள் குறித்து சீமான் அவர்களை மறைமுகமாக சாடியிருக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் பொழுது பெரியார் பற்றி எல்லாம் ஏதோ பேசுறாங்க, யாராரும் என்னமோ பேசுறாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் பேசி விளம்பரத்தை ஏற்படுத்தி கொடுக்க விரும்பல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நிச்சயமா ஸ்டாலின் அவர்கள் உண்மையே வந்து தெரியாம உளறிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, இத்தனை நாட்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் சீமான் அவர்களுடைய அரசியலையும் அவர்களுடைய பேச்சுக்களையும் கவனித்துக் கொண்டிருந்தாலும் திமுக அமைச்சர்களோ இல்லை ஸ்டாலின் அவர்களோ சீமான் அவர்களுடைய பெயரை அதிகப்படியாக வெளிப்படையாக பேசக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு முன்முடிவு எடுத்தே இருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால உணர்ந்து கொள்ள முடியுது. காரணம் வந்து பல இடங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து அவர்கள்கிட்ட பேட்டி கேட்க முடிந்தாலும் சீமான் அவர்கள் குறித்த கேள்வி கூட அவர்கள்கிட்ட வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருப்பாங்க. ஸோ அதையும் தாண்டி இன்று இதை பற்றி பேசாமல் கடந்து போனால் அது பெரியாரை புறக்கணிப்பதாக ஆகிவிடும் அப்படிங்கிற கட்டத்துக்கு இன்றைக்கு வந்து சீமான் அவர்கள் ஆளும் தரப்பிற்கு அழுத்தம் கொடுத்திருக்காரு. அதனாலேயே வந்து ஸ்டாலின் அவர்கள் அதை பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் கடந்த காலங்களில் திராவிடம்னா என்னன்னு கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி தமிழ் தேசியவாதிகளினுடைய கேள்விகளுக்கும் சீமான் அவர்களுடைய அந்த ஒரு வாதங்களுக்கும் மறைமுகமாக பதில் சொல்ல ஸ்டாலின் அவர்கள் முயற்சி பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயம் இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சில காலங்களில் நிச்சயமா நாம் தமிழர் வெர்சஸ் திமுக அப்படிங்கிற ஒரு களம் தான் கருத்தியல் ரீதியாக அங்கே இருக்கும் அப்படின்னு பலரும் சொல்றாங்க. ஏன்னா திமுகவுக்கு ஒரு எதிர் சித்தாந்தம் அப்படிங்கும்போது ஒரு அரசியல் களத்துல வலிமையா இருக்கிறது அது நாம் தமிழர் தான் அப்படின்ற ஒரு கருத்தையும் முன்வைக்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப பாஜக வந்து ஒரு பெரிய தேசிய கட்சியாக இருந்தாலும் அவர்களுடைய சித்தாந்தம் தமிழ்நாட்டில் இங்க திமுக இல்லைன்னாலுமே அது பெரிய அளவில் எடுபடாது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அதே இன்னொரு தளத்துல அதிமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக அதிமுக கொள்கை அளவில் பெரிய ஒரு வேறுபாடுகள் கிடையாது அப்படிங்கிறது மக்களினுடைய பொது கருத்தாகவும் இருக்கு. திராவிடம் அப்படிங்கிற பெயரை தாங்கி தான் இரண்டு கட்சிகளும் இருக்கு. இதை தாண்டி ஒரு ஆல்டர்னேட் ஐடியாலஜியாக இருக்கக்கூடியது இங்கே நாம் தமிழர் கட்சியானது மட்டும்தான் இருக்கு. அதனாலேயே நாம் தமிழர் கட்சி வளர்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இங்கே களத்துல அதிகமாக இருக்கு. இந்த மாதிரியான காரணங்களால தான் நாம் தமிழர் கட்சியை எப்படியாச்சும் வளர விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து திமுக போன்ற கட்சிகளுக்கு ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கு. அதை நம்ம எப்படி ஒரு உதாரணத்தோடு தெரிஞ்சுக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இணையக்கூடிய நபர்களுக்கு ஒரு பெரிய விழா மாதிரி எடுக்கிறாங்க. ஒட்டுமொத்த திமுகவினுடைய அமைச்சரவையும் அந்த நிகழ்ச்சியில பங்கு கொள்றாங்க. ஒரு மூவாயிரம் பேர் இணையறதுக்கு முதலமைச்சரே வந்து அவருடைய தலைமையில வந்து இணையறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த விழாவிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நபர்கள் திமுகவில் இணையறவங்க நாம் தமிழர் கட்சியே கிடையாது அப்படிங்கிறதும் ஒரு செய்தி வெளியாகுது. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் எந்த கட்சியுமே கிடையாது, அவர்கள் திமுகவில் தான் இருக்கிறாங்க, ஆனாலும் திமுக திருப்பி இணைகிறாங்கன்ற மாதிரியான விஷயங்களும் நம்ம பார்த்துருப்போம். அவர்கள்ட்ட போயிட்டு கருத்து கேட்கிறாங்க, நீங்கள் எந்த கட்சியிலிருந்து விலகி எந்த கட்சியில் இணையிறீங்கன்னு கேட்கும் பொழுது அவர்களுக்கு எந்த கட்சின்னு சொல்ல தெரியல. சில பேர் நான் திமுக இருக்குன்னு சொல்கிறாங்க, சில பேர் நான் இப்போ திமுக இணைய வரல, நான் வந்து நாம் தமிழர்ல இணைய வந்திருக்கேன்னு சொல்லி ஸ்கிரிப்டையே மாற்றி சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நபர்களை வைத்து தான் அவர்கள் ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. இதற்கு கட்சியில் ஆள் சேர்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு காரணம் இல்லை. அதன் பொருட்டு மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி பலகீனமாகுது அப்படிங்கிற ஒரு பார்வையை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய ஒரு முழு நேர நோக்கமாக இருக்குது. ஸோ இதற்கெல்லாம் கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம, இதெல்லாம் பற்றி பெரிய விஷயமாவே கண்டுக்காம நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி எது அவர்கள் போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நாம் அந்த இடத்துல கவனிக்கணும். குறிப்பாக இந்த இடைத்தேர்தலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே களம் வந்து திமுக வர்சஸ் நாம் தமிழர்னு இருக்குது. இதுவே அவர்களுக்கு எந்த அளவிற்கு ஒரு பலப்பரீட்சையான விஷயம் நம்ம வந்து பார்க்க முடியும். காரணம், திமுகவானது களத்தில் நாம் தமிழரை எதிர்த்து போட்டியிட வேண்டிய இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு. மேலும் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் எதிரொலிக்கும் அப்படிங்கிறது தான் பலரினுடைய பார்வை. எப்போ வந்து திமுகவை பார்த்து பின்வாங்கிய கட்சிகளான அதிமுக, பாஜக போன்றவை களத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வரும்பொழுது நிச்சயமா நாம் தமிழர் கட்சியின் மீது மக்களுக்கு ஒரு நன்மதிப்பு இருக்கும். காரணம் வந்து இவர்கள் என்ன ஆனாலும் சமரசம் இல்லாமல் சண்டை பண்றாங்க, அப்போ இவர்கள் தான் நமக்கான குரலாக ஒலிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை மக்கள் மத்தியில் அதிகப்படியாக எழும் அப்படிங்கிறதான் பலரினுடைய பார்வையாக இருக்கு. ஸோ இப்படிலாம் நம்ம வந்து பார்க்கும் பொழுது நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கு. இன்னும் ஒரு சட்டமன்ற தேர்தலை தாண்டி அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக நாம் தமிழர் தான் ஆட்சியில் இருக்கும் அப்படின்னும் பலரும் சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு சீரா வந்து ஏறுமுகத்திலே வந்து போயிட்டு இருக்கு. அப்போ எட்டு விழுக்காடுங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பதினாறு இல்லை இருபது விழுக்காடை தாண்டுவார்கள். அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா நிச்சயமா அடுத்த சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்கள் ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் களம் எப்படி அமையுது, சீமான் அவர்களினுடைய அந்த ஒரு கருத்தியல் நகர்வுகள் எந்த மாதிரி இருக்கு. சீமான் அவர்கள் இப்போ சொன்னது மாதிரி நாங்கள் வந்து இன்னும் தமிழ் தேசிய கருத்திலே ஆழமாக கற்றறிந்து எங்களுடைய கருத்தில் நாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்வோம் அப்படிங்கிறதும் அவரினுடைய வாதமாக இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அரசியல் களம் எப்படி அமையுது, நாம் தமிழர் கட்சி அதை எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.